ஸ்ரீராம் ஸ்ரீராம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சில தினங்களுக்கு முன்பு மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலிலே ஒரு இஸ்லாமிய பெண்மணி கோவிலுக்குள் வந்து தொழுகை நடத்தியதாக செய்திகள் வெளிவந்தன. இதில் எவ்வளவு தூரம் உண்மைத்தன்மை இருக்கு என்பது எனக்கு தெரியாது. இருந்தாலும் செய்திகள் பார்த்தேன், ஆனால் அது குறித்த காணொளிகள் எதையும் பார்க்கவில்லை. ஆனால் இன்று ஸ்ரீ டிவி என்கிற யூடியூப் தளம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பால கௌதமன் என்பவர் நடத்துகிறார். அவருடைய யூடியூப் சேனல்ல இன்று இது பற்றி அவர் பேசியிருக்கிறார். ஒரு மாற்று மதத்தினர் இந்து கோவில்களுக்குள் வரக்கூடாது என்று சட்டம் இருக்கின்றது. இதை நான் உங்களுக்கு முன்பே தெரிவித்திருக்கிறேன். ஸ்ரீரங்கத்திலே ஜாக்கீர் ஹுசைன் என்பவன் உள்ளே நுழைந்த போது இது குறித்து அவன் மீது போலீஸ் புகார் கொடுத்திருக்கிறேன். உயர்நீதிமன்றத்திலே வழக்கும் தொடுத்திருக்கிறேன். அந்த வழக்கு நிலுவையிலே இருக்கிறது. பலரும் வழக்குகள் என்ன நிலை என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். பெரும்பாலானுடைய என்னுடைய வழக்குகள் கோவில் சம்பந்தப்பட்டது என்பதனாலே சென்னை உயர்நீதிமன்றம் அமைத்த ஒரு சிறப்பு அமர்வின் முன்பே என்னுடைய வழக்குகள் விசாரணைக்கு வரும். இந்த இரண்டு நீதிபதிகள் கொண்ட சிறப்பு அமர்வு, அந்த இரண்டு நீதிபதிகளும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருக்கும் பொழுது மட்டும்தான் அவர்களாலே விசாரிக்க முடியும். பல நாட்களிலே தனித்தனியாக அவர்கள் விசாரிப்பார்கள், இல்லது வேறொரு நீதிபதியோடு சேர்ந்து விசாரிப்பார்கள். அப்படி இருக்க இந்த சிறப்பு அமர்வு சேர்வதற்கு சில நிர்வாக சிக்கல்கள் இருந்தன. அதனாலே வழக்குகள் தாமதமாயின. அதனால இந்த வழக்கும் தாமதமாகியது. ஆனால் வழக்கு நிலுவையில் இருக்கு, விசாரிப்பார்கள். ஸ்ரீரங்கத்திலே ஸ்ரீ ரங்கநாத சுவாமி கோவிலுக்குள்ளே ஜாக்கிர் ஹுசைன் என்கிற இஸ்லாமியன் கோவிலுக்குள்ளே வந்ததை தடுத்து அந்த மனிதனை வெளியிலே செல்லும்படி சொல்லி காவல்துறையிலே புகார் கொடுத்து உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்த போதெல்லாம் ஸ்ரீ டிவியை சார்ந்த பால கௌதமன் எந்த சொல்லவில்லை. ஒரு வருடம் இருக்கும் என்று நினைக்கிறேன். இதே பை கபாலீஸ்வரர் கோவிலிலே ஒருவர் கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவர் என்று நினைக்கிறேன். அவர் அங்கே உட்கார்ந்து கொண்டு ஏதோ படித்துக் கொண்டிருக்கிறார். அதே ஒரு பெண்மணி தட்டி கேட்கிறார். அப்பொழுதும் இவர் ஒன்றும் சொல்லவில்லை. ஆனால் இன்று ஏனோ திடீரென்று ஞானோதயம் பிறந்து பாலகௌதமன் அவர்கள் இஸ்லாமிய பெண்மணி வந்து விட்டார் என்று ஆஹா ஓஹோ என்று சொல்லுகிறார். இஸ்லாமியர்களோ கிறிஸ்துவர்களோ மாற்று மதத்தினவரோ இந்து கோவில்களுக்கு வரக்கூடாது என்பதிலே நானும் உடன்படுகிறேன். ஆனால் இந்த பாலகௌதமனை போன்ற பலர் ஏன் தங்களுக்கு வேண்டிய விஷயத்தை மட்டும் எடுத்து பேசுகிறார்கள் என்பது உற்று நோக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இதே மயிலாப்பூர் கோவிலில் ரெண்டாயிரத்தி நாலுல உலகத்திலேயே வேறு எங்குமே இல்லாத மயில் உருவிலே இருக்கும் பார்வதி அம்மனின் விக்கிரகத்தை இரண்டாயிரத்தி நாலிலே களவாடினார்கள். இன்று வரையிலே வாயில் பூவுடன் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து கொண்டிருந்த மயில் வடிவில் இருந்த பார்வதி தேவியை களவாடிவிட்டு அதற்கு பதிலாக வாயில் பாம்புடன் கூடிய மயிலை அங்கே வைத்து ஊரை ஏமாற்றி கொண்டிருப்பதை பற்றி இந்த பாலகௌதமன் போன்றவர்கள் இன்று வரையிலே ஒரு வார்த்தை பேசவில்லை. இதே போலத்தான் நாகநாத சுவாமி கோவில் தரமட்டமாக்கினது, அதை பற்றி அவங்க ஒரு வார்த்தை பேச மாட்டாங்க. வேதாரண்யம் உப்பளத்தை பற்றின ஒரு வார்த்தை பேச மாட்டாங்க. ஸ்ரீரங்கம் கோவிலில் நடக்கிறத பற்றி ஒரு வார்த்தை பேச மாட்டாங்க. ராமேஸ்வரத்தில் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி காஞ்சி சங்கராச்சாரியார் கர்ப்பகிரகத்துக்குள்ளே செல்வேன் என்று சென்று ஒரு யதி, ஒரு சன்னியாசி கர்ப்பகிரகத்திற்குள்ளே போகக்கூடாது என்று ஆகமம் சொல்கிறது. அதை மீறி நான் உள்ளே செல்வேன் என்று சென்று அப்போ போன அந்த தள்ளு முள்ளுல ஸ்படிகலிங்கத்தை உடைத்ததை பற்றி பாலகௌதமன் போன்றவர்கள் எதுவும் பேச மாட்டார்கள். ஆனால் இன்று மயிலாப்பூரிலே ஏதோ ஒரு இஸ்லாமிய பெண்மணி வந்ததாக யாரோ சொன்னதை வைத்துக்கொண்டு நன்னா கதை அளக்கிறாங்க. இது ஏன் எனக்கு கோபம் வந்துன்றதை நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ இதை போட்டு காமிக்கிறேன், கேளுங்க.
ஆதீனங்கள்லாம் வேற கிளம்பி நாங்கள் அவரையே காவி கட்ட வைத்து விட்டோமே, இவங்களுக்கு ஏதாவது அவர்னால பிரச்சனை வருங்கிற பயமோ என்ன எழவோ தெரியலை. நல்லா யோசிச்சு பார்க்கணும். இந்த சமயத்தை பாதுகாப்பதற்காகத்தான் ஆதீனம் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. ஆதீனம் பதவியை பாதுகாப்பதற்காக ஏற்படுத்தப்பட்டது அல்ல ஆதீனம். இன்னொரு ஒரு ஜீயர், அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜீயர், அவர் அந்த அவர் அங்கே புகழ்ந்தெடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கார். நீங்க வந்து ஹிந்து சமுதாயத்துக்கு, நீங்க சார்ந்த சம்பிரதாயத்துக்கு நீங்க துரோகம் இழைக்கிறீர்கள். இதற்காக இந்த ஆதீனங்களும் இந்த ஜீயர் மடங்களும் ஸ்தாபிக்கப்படவில்லை. இந்த சமுதாயத்தை பாதுகாப்பதற்காக ஸ்தாபிக்கப்பட்டது. உங்கள் சுயநலத்திற்காக அந்த அந்தஸ்தை நீங்கள் விட்டு கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். அதன் விளைவு இன்னைக்கு என்னடான்னா, ஒரு சாதாரண மனுஷன் தர்மகாரியம் செய்வதற்கு கூட தமிழகத்தில் இன்று தடை என்ற நிலை உருவாகி இருக்கிறது. ஆன்மீக பெரியவர்களை உங்கள்கிட்ட பாதம் தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கிறேன், உங்க நிலைக்கு நியாயமாக நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். உங்கள் சுயநலத்திற்காக சமுதாயத்தை விலை பேசாதீர்கள்.
கேட்டீங்களா? இவர் எதையோ கொண்டு வந்து எதுக்கோ முடிச்சு போடுறார். ஏன்? ஆதீனங்களும் ஜீயர் மடங்களும் இந்து மத குருமார்களும் வாய்மூடி மௌனமாக இருப்பது எனக்கும் வருத்தம் அளிக்கிறது தான். ஆனால் சம்பந்தமே இல்லாமல் அவர்களை வசவு பாடுவது என்பது எனக்கு ஏன்னு புரியல. முதல்ல என்ன சொல்றார்? ஆதீனங்களும் ஜீயர்களும் அரசை போற்றுகிறார்கள், அதனால அவர்களுக்கு என்ன பயம் வருமோ எழவோ தெரியலங்கிறார்.
இவங்களுக்கு ஏதாவது அவர்னால பிரச்சனை வருங்கிற பயமோ என்ன எழவோ தெரியலை. இவங்களுக்கு ஏதாவது அவர்னால பிரச்சனை வருங்கிற பயமோ என்ன எழவோ தெரியலை.
அவர்களுக்கு பயந்தாங்க, அவர்களுக்கு பயந்தான். நான் மதுரை ஆதீனத்தை பார்க்க போயிருந்தேன். அப்போ போயிருந்தப்போ வாசல்ல ஒரு செக்யூரிட்டி கூட கிடையாது. அந்த சமயத்தில் அவர்கள் வேற ஏதோ வேகமாக சொல்லிவிட்டார். அவர் அப்போ பயந்துட்டு இருந்தார். நான் உள்ள அவரோட பேசும்பொழுது ஒவ்வொரு முறையும் அவர் கண்ணிலே பீதி, யாரா வராங்கன்னாக்க யார் அது உள்ள வருது அப்படின்னு அவர் பார்க்கறார். என்னோட பேசுறதை நிறுத்திட்டு அங்கே குத்தலா நிற்கிறது அவர் கண்ணு, யாரோ வந்துட போறானோன்னு பயப்படுறார். அவர்களுக்கெல்லாம் நீங்க என்ன பாதுகாப்பு கொடுத்தீங்கோ? உட்கார்ந்து கொண்டு ஏசியில போட்டுண்டு கல்லா கட்டின்னு உட்கார்ந்துட்டு ஆதீனத்தை பத்தியும் ஜீயர்களை பற்றியும் பேசுவதற்கு பால கௌதமன் போன்றவர்களுக்கு என்ன வக்கு இருக்கிறது என்று நான் கேட்கிறேன். அவர்களுக்கு பயம்தான், அவர்கள் பய அச்சுறுத்தலுக்கு உட்படுகிறார்கள் தான். இது ஒன்றும் இல்லை என்று சொல்ல முடியாது. அவர்கள் இல்லை என்று சொன்னாலும் வெளியில சொல்ல முடியாம முழுங்கின்னு இருக்காங்க, அவங்க புழுங்கின்னு இருக்காங்க, கஷ்டப்பட்டு இருக்காங்க. அவர்களுக்கு வலு சேர்க்க ஒரு வழி செய்ய துப்பு இல்லாத பாலகௌதமன் போன்றவர்கள் அவர்களை பார்த்து என்ன எழவோவா, என்ன பேச்சு பேசுகிறார் இவர். அப்புறம் சொல்றார், இந்த சமயத்தை பாதுகாப்பதற்காகத்தான் ஆதீனங்கள் ஏற்பட்டிருக்கிறதாம். இந்த ஊடகங்கள்லாம் எதுக்காக ஏற்பட்டிருக்கிறதுங்க? காசை வாங்கிட்டு சில விஷயத்தை மட்டும் பேசுறதுக்கும், காசை வாங்காமட்டாக அதை பத்தி நிறைய பேசுறதுக்குமா? இவர் மேல இந்த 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 பேட்டியில் அவர் சொல்றார், வாயை வாடகைக்கு விட்ட சுகி சிவம் என்று சொல்கிறார். இவருடைய வாயை எதற்கு வாடகைக்கு விட்டார் என்று நான் கேட்டால் எங்கே பதில் சொல்லுவார்? பாலகௌதமனை நன்றாக எனக்கு தெரியும், பலமுறை பேசியிருக்கிறேன். ஆனாலும் இது நாள் வரையிலே இவர்களை பற்றி ஒரு விமர்சனம் செய்யாமல் இருந்ததற்கு காரணம், அவர்கள் பேசாமல் இருந்தனால நான் ஒன்றும் சொல்லலை, ஒழிஞ்சு போறாங்கன்னு விட்டேன். ஆனா இன்று ஆதீனங்களையும் ஜீயர் மடங்களையும் பற்றி தரக்குறைவாக பேச இந்த பாலகௌதமன் போன்ற புல்லுருவிகளுக்கு என்ன தைரியம், என்ன திமிர்? ஆதீனங்கள் சமூகத்தை பாதுகாப்பதற்காக ஏற்பட்டிருக்கிறது. ஆமாம், சமயத்தை பரப்புவதற்காக ஏற்பட்டிருக்கிறது. சைவ ஆதீனங்கள் சைவ மதத்தையும் வைஷ்ணவ மடாதிபதிகள் ஜீயர்மார்கள் வைஷ்ணவ மதத்தையும் பரப்புவதற்காகத்தான் அந்த மடங்கள் ஏற்பட்டிருக்கிறது. சமுதாயத்தை பார்ப்பதற்காக அல்ல. சமுதாயத்திலே சைவ மதத்தில் உள்ளவர்களை நெறிப்படுத்துவதற்காக, வைஷ்ணவ மதத்திலே உள்ளவர்களை நெறிப்படுத்துவதற்காக இந்த ஆதீனங்களும் ஜீயர் மடங்களும் ஏற்பட்டிருக்கின்றன. சமுதாயத்தில் ஆயிரத்தி எட்டு சிக்கல்கள் இருக்கும், அதை கேட்கறதுக்கு ஊடகங்கள் நீங்கள் இருக்கிறீர்கள். உங்களை போன்ற ஊடகங்கள், முதுகெலும்பில்லாத ஊடகங்கள், இதை பற்றி மயிலாப்பூரிலே நடந்த திருட்டு பற்றி இன்று வரையிலே பேச தைரியம் இல்லாத ஊடகங்கள், ஆதீனங்களை பார்த்து நீங்கள் சமூகத்தை வழிநடத்துவதற்காக பிறந்திருக்கிறீர்கள் சொல்வதற்கு என்ன உங்களுக்கு அருகதை உண்டு என்று நான் கேட்கிறேன். ஆதீன பதவியை பாதுகாப்பதற்காக ஆதீனங்கள் ஏற்படுத்தப்பட்டதல்ல என்று வேகமாக சொல்றாரு. நீங்க எதங்க பாதுகாக்கிறீங்க? உங்க ஊடகத்தையா?
ஆதீன பதவியை பாதுகாப்பதற்காக ஏற்படுத்தப்பட்டதல்ல அப்படின்னு வீராவேசம் பேசுறார். இன்னொரு ஜியர் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜியர்னு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜியரை சொல்றார். நானும் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜியரை பற்றி விமர்சனம் செய்திருக்கிறேன். அவர் இந்த சமத்துவ கிறித்துவசு அப்படிங்கிறதெல்லாம் போகிறது எனக்கும் உடன்பாடு இல்லைதான். ஆனால் அவர்கள் தவறிழைக்கும் போது சொல்வது வேறு, அவர்கள் சும்மா இருக்கும் போது அவர்களை வம்பிழுப்பது வேறு. ஆதீனங்களுடைய பதவியை பாதுகாப்பதற்காக ஆதீனங்கள் உருவாக்கப்படவில்லை, ஒத்துக்கொள்கிறேன். உங்க நிலைமை என்னங்க திரு பால கௌதமன் அவர்களே? நீங்க எந்த பதவியை காப்பாத்துறதுக்காக வாயை மூடிட்டு இருக்கீங்க? மானம்பாடி நாகநாத சுவாமி கோவிலை பத்தி வாயை திறக்கல, மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் பொத்தாமரை குளத்தை இடிச்சதை பத்தியே வாயை திறக்கல, ஸ்ரீரங்க ரங்கநாத சுவாமி கோவிலில் உற்சவமூர்த்தியை திருடினதை பத்தியே வாயை திறக்கல, மூலமூர்த்தியை சிதைத்ததை பற்றி ஏன் வாயை திறக்கவில்லை, கபாலீஸ்வரர் கோவிலில் மயில் விக்கிரகத்தை திருடியதை பற்றி ஏன் வாய் திறக்கவில்லை, வேதாரண்யத்திலே உப்பளத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கருக்கு மத்திய அரசு வெறும் நாலாயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கருக்கும் நாலாயிரமே நாலாயிரம் ரூபா தான் வருஷம் பூரா, வருஷத்துக்கு நாலாயிரம் ரூபா குத்தகை கொடுக்குறாங்களே, அதை பற்றி ஏன் வாயை திறக்கல? அடிக்கின்றே போகலாம். எதை காப்பாத்திக்கிறதுக்காக நீங்க உட்கார்ந்துருக்கீங்கன்றத சொல்லுங்க. ஆதீனங்கள் எதை காப்பாத்திக்கிறதுக்காக உட்கார்ந்துருக்காங்கன்னு அப்புறம் நம்ம பேசலாம். அப்புறம் சொல்றார், ஏதோ ஒரு இஸ்லாமிய பெண்மணி மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலுக்கு உள்ளே வந்து தொழுகை செய்தார் என்ற செய்தியை கேட்டு ஆதீனங்களையும் ஜீயர்மார்களையும் துரோகம் செய்தாங்கன்னு சொல்றீங்களே, என்ன சம்பந்தம்? உங்க அஜெண்டா என்னங்க? உங்க அஜெண்டா என்ன? இந்த விஷயத்திலே மதகுருமார்கள் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும் என்று நீங்கள் சொல்லியிருந்தால் நான் உங்களுக்கு ஆதரவாக பேசியிருப்பேன். ஆனால் அதை விட்டுவிட்டு துரோகம் செய்தார்கள் என்று சம்பந்தமே இல்லாத போது சொல்கிறீர்களே. மயிலாப்பூர்ல மயிலை திருடின போதோ, ஸ்ரீரங்க ஸ்ரீரங்கநாத சுவாமி கோயில்ல உற்சவர் நம்பெருமாளை திருடின போதோ அவர்கள் குரல் கொடுக்கவில்லை, துரோகம் செய்தார்கள் என்று சொல்லுங்கள், நானும் உங்களுடன் சேர்ந்து துரோகம் செய்தார்கள் என்று சொல்லுகிறேன். அப்பெல்லாம் வாயை மூடிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு வேணும்னா ரத்தம், இல்லைன்னா தக்காளி சட்னியா? அப்புறம் சொல்றாரு, ஆதீனங்களும் ஜீயர்மார்களும் அவர்களுடைய சுயநலத்திற்காக அவர்களுடைய அந்தஸ்தை விட்டு கொடுக்கிறார்களாம். இப்ப நீங்க எந்த சுயநலத்துக்காக உங்களுடைய சேனல் நடத்துறீங்க? உங்களை போன்றவர்கள் இந்த பி குருஸ்ல இருக்காரு பாருங்க ஒருத்தர், ஸ்ரீ ஐயர்னு. அந்த ஆள் வந்து அமெரிக்க குடி குடியுரிமை பெற்றவன். அந்த ஆளு அமெரிக்க குடியுரிமை பெற்றவன். அந்த ஆளுக்கு இந்திய குடியுரிமை இல்லை. இந்திய நாட்டில் இந்தியர்களின் வரி பணத்திலே படித்துவிட்டு தன்னை அமெரிக்காவிற்கு விற்ற ஒரு தேச துரோகி பி குருஸ்ல இருக்கிற ஸ்ரீ ஐயர். இங்கிருந்து அமெரிக்கா போயிட்டு இந்தியன் பாஸ்போர்ட்டை தூக்கி அடிச்சுட்டு அமெரிக்கன் பாஸ்போர்ட்டை வாங்கி வச்சுக்கிட்டு இந்திய நாட்டில் இந்த குறை இருக்கு அந்த குறை இருக்குன்னு பேசுறதுக்கு இந்த போன்ற பி குருஸ்ல இருக்கிற ஸ்ரீ ஐயரை போன்றவர்களும் இந்த ஸ்ரீ டிவியில இருக்கிற பால கௌதமன் போன்றவர்களும் ஏன் இப்படி வங்க கக்கண கட்டின்னு உட்கார்றீங்கன்னு இருக்குல்ல. இன்னும் அந்த ஸ்ரீ ஐயர் இதை பத்தி வீடியோ போடல, இன்னும் கொஞ்சம் நல்லா போடுவாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்படித்தானே அவங்கெல்லாம் கல்லா கட்டுறாங்க. பாப்பானை திட்டு கல்லாவை கட்டுன்றது நாத்திகனுக்கு மட்டுமில்லை, அதான் இவர்களை போன்ற ஆத்திக நாத்திகர்களும் அதே தொழிலைத்தான் செய்கிறார்கள். இன்று வரையிலே ஒரே ஒரு இடத்திலே ஒரே ஒரு புகார் எதற்காவது இவர்கள் கொடுத்திருப்பார்களா? எதற்காவது? ஊர்ல இருக்கிறவனுக்கு பீதியை கிளப்புறதுக்கும் பயத்தை கிளப்புறதுக்கும் நீ எங்க பார்க்கணும்னு தீர்மானம் பண்றதுக்கும் தான் இந்த ஊடகங்கள் இருக்கின்றனவே ஒழிய உண்மையான பிரச்சனைகளை பேசுவதற்கு இந்த ஊடகங்கள் இல்லவே இல்லை. மக்கள் பலரும் இதை போன்ற ஊடகங்கள் ஏதோ இவர்களுக்கு நல்லது செய்து விடுவதை போல நினைத்து கொண்டு அவங்க செய்ய வேண்டிய வேலையும் செய்யாமல் இருக்கிறார்கள். இவர்களை போன்ற ஊடகங்கள் தோலுரித்து காட்டப்பட வேண்டும் என்பதனாலே இந்த காணொலியை நான் வெளியிடுகிறேன். ஆதீனங்களும் ஜீயர்மார்களும் இருக்கும் நிலையினாலே இன்று சாமானியன் ஒரு தர்ம காரியம் செய்வதற்கு தடை என்ற நிலை ஏற்பட்டிருக்கிறதாம். என்னையா பேசுறீங்க நீங்களாம்? என்ன பேசுறீங்க? பாஜகவுடைய ஆதரவாளர் நீங்கள், ஆர்எஸ்எஸ் நீங்கன்னு எனக்கு தெரியும். உங்களுக்கு இதே வேலையா போச்சா? ஆர்எஸ்எஸ் பண்ற நல்ல வேலைகளை எல்லாம் கெடுப்பதற்கு உங்களை போன்றவர்கள் இருக்கின்றீர்கள். உங்களை போன்றவர்களால் தான் அவர்கள் செய்யும் பொது காரியங்கள், பொதுமக்களுக்கு அவர்கள் செய்யும் சேவைகள், நாட்டிற்கு அவர்கள் செய்யும் அர்ப்பணிப்புகள் அதெல்லாம் இழிவாக பார்க்கப்படுகின்றது, மூடி மறைக்கப்படுகின்றது உங்களை போன்றவர்களாலே. அப்புறம் ரொம்ப நல்லவர் போல பாதம் தொட்டு கேட்டுக்கிறாராம் ஆதீன பெரியோர்களை, உங்கள் நிலைக்கு நியாயமா நடந்துக்கணுமா? இவர்கள் சுயநலத்துக்காக சமுதாயத்தை இவர்கள் விலை பேசுகிறார்களாம். ஏண்டா இப்படி இருக்கீங்க நீங்களா? யார் சமுதாயத்தை விலை பேசுகிறீர்கள்? ஊடகங்கள் உங்களை போன்ற ஊடகங்களா, இல்லை அவர்களை போன்ற அச்சுறுத்தலுக்கும் அழுத்தத்துக்கும் உட்பட்ட ஆதீனங்களும் மடாதிபதிகளுமா? யார் சமுதாயத்தை விலை பேசுகிறார்கள்? சமுதாயத்தில் இருப்பவர்கள் எதை பார்க்க வேண்டும் என்று தீர்மானிப்பவர்கள் அவர்கள் அல்ல, நீங்கள், உங்களை போன்றவர்கள். போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கிறித்துவ பெண்மணி அங்கே படித்த போது நீங்கள் வாய் திறக்கவில்லை. ஸ்ரீரங்கத்திலே ஜாக்கீர் ஹுசேன் வந்த போது நீங்கள் வாய் திறக்கவில்லை. இப்பொழுது என்ன அவசரம் உங்களுக்கு? இப்பொழுது என்ன திடீர்னு உங்களுக்கு அப்படியே பொத்துக்கிட்டு வருது? மீண்டும் சொல்லுகிறேன், மாற்று மதத்தவர்கள் இந்து கோவில்களுக்குள் வருவதற்கு சட்டத்திலே தடை இருக்கிறது. சட்டத்திலே, எந்த சட்டம்? கோவில் நுழைவு சட்டம் என்று தமிழக அரசு கொண்டு வந்த சட்டத்திலே தடை இருக்கிறது. அதனாலே அவர்கள் வருவதை நான் முற்றிலுமாக எதிர்க்கிறேன், அதை கண்டிக்கிறேன், இதற்காக வழக்கம் தொடுத்திருக்கிறேன். ஆனால் அவர்கள் ஏதோ செய்ததற்காக தேவையில்லாமல் ஆதீனங்களையும் மடாதிபதிகளையும் வசவு பாடுவதை ஒரு நாளும் என்னால் பொறுக்க முடியாது. நீங்கள் செய்வதுதான் துரோகம், நீங்கள் செய்வதுதான் சுயநலமான காரியம்.
இந்த சுயநல காரியத்தை விட்டு விடுங்கள். உங்களை போன்றவர்கள் உன் முதுக நான் சொறீறேன், என் முதுக நீ சொறீறேன்னு உங்க ரெண்டு பேர் சேனல்லையும் மாத்தி மாத்தி உங்களை எல்லாம் முன்னுக்கு தள்ளி கொண்டிருப்பதை பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். நீங்கள் என்ன என்னெல்லாம் பேசுறீங்கன்னு கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறேன். இந்த முக்கியமாக ஒன்று, இந்த ஸ்ரீ ஐயரை ஒரு நாளைக்கு இல்லைனாலும் ஒரு நாளைக்கு அவர் மேல வழக்கு தொடுத்து அவரை உள்ளுக்குள்ள தள்ளணும். வெளிநாட்டவனாக இருக்கும் அந்த மனிதன் நம் நாட்டை பற்றி பேசுவதற்கு துளியும் யோகிதை இல்லாத மனிதன். அந்த மாதிரி ஆளுகளோட டீம் போட்டுன்னு இருக்கீங்க நீங்க. ஆதீனங்களையும் மடாதிபதிகளையும் ஜீயர்மார்களையும் மத குருமார்களையும் பேசுவதற்கு உங்களுக்கு எள்ளளவும் அருகதை இல்லை. உங்க வேலையை பார்த்து கல்லா கட்டின்னு அரசியல் பண்ணிட்டு ஓடி போங்க. யாரும் இந்த ஆதீனங்களுக்கோ ஜீயர்மார்களுக்கோ வக்காலத்து இல்லைன்னு நினைக்காதீங்க. என்னுடைய சம்பிரதாயத்தவர்கள் என்னுடைய சனாதன தர்ம மதத்திலே இருக்கக்கூடிய குறைகளை எடுத்து அதை திருத்துவதற்கான உரிமை எனக்கு இருக்கிறது. ஆனால் அனாவசியமாக பழி போடும் நிலை எனக்கு இல்லை, அதற்கு உரிமை எனக்கு இல்லை. ஆனால் தேவையில்லாமல் அனாவசியமாக ஆதீனங்களையும் ஜீயர்மார்களையும் தேவையில்லாமல் வசவு பாடுவதும், தேவையில்லாமல் அவர்களை சுயநலவாதிகள் என்று சொல்லுவதும், தேவையில்லாமல் அவர்கள் சமூகத்தை விலை பேசுகிறார்கள் என்று சொல்லுவதையும் ஏற்கவே முடியாது. சம்பிரதாயத்துக்குள்ளே இருக்கிற குறைகளை எடுத்து காட்ட வேண்டும், தவறில்லை. ஆனால் தேவையில்லாமல் அவர்களை சீண்டு நினைத்தீர்கள் என்றால் சும்மா விட்டுற மாட்டோம். நாங்களும் குரல் கொடுப்போம். தேவைப்பட்டால் அவர்களை இழிவாக பேசியதற்காக உங்களின் மீது மான நஷ்ட வழக்கும் தொடுப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
ஸ்ரீராம் ஸ்ரீராம்.